நல்ல ஆண்டவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறப்பா. என் ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம், என் ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். என் ஆத்மாவும் சரீரமும் என் ஆண்டவர்க்கே சொந்தம். இனி வாழ்வது நான் அல்ல, என்னில் இயேசு வாழ்கின்றார். இயேசு தேவா அர்ப்பணித்தேன், என்னையே நான் அர்ப்பணித்தேன். ஏற்றுக்கொள்ளும் ஏந்தி கொள்ளும் என் இதயம் வாசம் செய்யும். ஏற்றுக்கொள்ளும் ஏந்தி கொள்ளும் என் இதயம் வாசம் செய்யும். எங்கள் இதயம் வாசம் பண்ணி எங்களோடு பேசும்படி இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். இயேசுவின் நாமத்தில் உங்கள் எல்லாருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். இந்த வார்த்தையை கேட்க ஆண்டவர் நமக்கு உதவி செய்திருக்கின்றார். நம்ம ஜீவன் சுகம் பலனோடு இருக்கின்றோம். இம்மட்டு கர்த்தர் நம்மை நடத்தியிருக்கிறார். 2024வது ஆண்டுகளை, எத்தனை ஆண்டுகளை நம்ம கடந்து வந்திருக்கிறோம். இன்னும் மீதியான ஆண்டுகளை நம்ம கடப்போம் ஆண்டவருடைய ஒத்தாசையால். உங்களுக்கு செய்தியாக என்ன அப்படின்னா, ஒருவன் ஒருவன் அப்படின்னு ஒரு வார்த்தையை நான் சொல்லியிருக்கேன். ஒருவன் வந்ததுனால என்ன பெரிய ஒரு பெரிய நிகழ்ச்சிகள் நடந்திருக்கின்றன வேதத்தின் அடிப்படையில் நம்ம பார்க்க இருக்கின்றோம். ஆதியாகமம் 14வது அதிகாரத்தில் 13வது வசனம். தப்பி ஓடின ஒருவன் எபிரேயனாகிய ஆராமினிடத்தில் வந்து அதை அறிவித்தான். ஆபிராம் தன்னோட உடன்படிக்கை செய்திருந்த மனிதராகிய எஸ்கோலுக்கும் ஆனேருக்கும் சகோதரனாகிய மம்ரே என்னும் எமோரியருடைய சமபூமியிலே அப்பொழுது குடியிருந்தான். அருமையானவர்களே, இது வந்து நீங்கள் ரொம்ப கவனமாக நீங்கள் கேட்டால் தான் இந்த ஸ்டோரியை நீங்கள் அறிய முடியும். இது வந்து கதை கிடையாது, நிஜம்தான். இந்த நிஜமான ஒன்றை நீங்கள் வேறு சிந்தனையை எதுலேயுமே விடாமல் நீங்கள் கவனிச்சிங்கன்னா, ஒருவன் அவனால் எவ்வளோ பெரிய ஒரு நன்மை நடக்கிறது அப்படிங்கிறத நீங்கள் கண்டுகொள்வீங்க. ஒருவன் போதும். நிறைய பேர் நமக்கு 100 பேர் வேணும், 1000 பேர் வேணும்லாம் இல்லை, லட்சம் பேர் வேணும் அப்படிலாம் இல்லை, ஒரு பெரிய மிலிட்ரி வந்துதான்னு இல்லை. ஒருவன் போதும். ஒருவர் அந்த நற்செய்தி உங்களுக்கு கொடுக்கறதுனால நான் 3 பேரை எடுத்திருக்கிறேன். ஒருத்தன் வந்து என்ன செய்தி கொண்டு வரான் அப்படின்னா, காப்பாற்றும் ஒரு செய்தியை கொண்டு வருகின்றான். நற்செய்தின்னு அதை நான் எழுதியிருக்கேன். ரெண்டாவது வந்து ஒருவன் கொண்டு வரான் ஒரு தீர்க்க தரிசனம், ஒரு முன்னறிவிப்பான ஒரு செய்தியை ஒருவன் கொண்டு வருகின்றான். மூன்றாவது ஒருத்தன் கொண்டு வருகின்றான் காப்பாற்றும்படி.
காப்பாற்றும்படியாக 3 வார்த்தைகளை இதில் உங்களுக்கு நான் சொல்ல இருக்கின்றேன். முதலாவது ஆபிரகாம் வாழ்க்கையிலே நடந்த ஒன்று என்ன அப்படின்னா, ஆதியாகமம் 14வது அதிகாரத்தில் சிநேரின் ராஜாவாகிய 4 ராஜாக்கள், இந்த ராஜாக்கள் வந்து சோதோம் கொமோராவிலே வந்து யுத்தம் பண்ணுகிறார்கள். சோதாமின் ராஜா, அது ஒரு 5 ராஜாக்கள். இந்த 5 ராஜாக்களோடு அந்த ராஜாக்கள் வந்து யுத்தம் பண்ணுறாங்க. யுத்தம் பண்ணி என்ன செய்தாங்க அப்படின்னா, எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு போய்விட்டார்கள். லோத்து வாழ்ந்த நாட்கள் சோதோம் கொமோரா. அந்த நாட்களிலே அந்த ராஜாக்கள் வந்து இந்த 5 ராஜாக்களையும் முறியடித்து சோதோம் கொமோராவில் இருக்கிற எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு போய்விட்டார்களாம். அங்கே அதிகமாக என்ன இருந்துச்சு அப்படின்னா, நிலக்கேணிகள் இருந்துச்சாம். இது அதாவது கிணறு, நிலக்கெல்லாம் என்ன அது பெட்ரோல் தயாரிக்கிற மாதிரி அந்த மாதிரி ஒன்று போல் அப்படிதான் எனக்கு தெரியும் என்னுடைய படிப்புக்கு. அந்த மாதிரி கிணறுகள் நிறையா இருக்குது. அதனால் இந்த நாட்டை நாம் என்ன செய்ய வேண்டும், பிடித்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி அந்த ராஜாக்கள் வந்த அந்த காலத்தில் இங்கிருந்த எல்லாவற்றையும் அவர்கள் எடுத்துக்கொண்டு போய்விட்டார்கள் அந்த ராஜாக்கள். எங்கே அப்படின்னா சோதோம் கொமோராவில். ஆனால் அங்கே யார் இருக்கா? லோத்து இருக்கார். அப்போ லோத்துடைய காலத்தில், லோத்து இருந்த அந்த காலத்தில் இவைகளை எல்லாவற்றையும் அவர்கள் எடுத்துக்கொண்டு ஓடி போய்விட்டார். நான் வாசிக்கிறேன் ஆதியாகமம் 14:11. அப்பொழுது அவர்கள் சோதோமிலும் கொமோராவிலும் உள்ள பொருள்கள் எல்லாவற்றையும் போஜன பதார்த்தங்கள் எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு போய்விட்டார்கள். 14:12. ஆபிராமின் சகோதரனுடைய குமாரனாகிய லோத்து சோதோமிலே குடியிருந்தபடியால் அவனையும் அவன் பொருட்களையும் எடுத்துக்கொண்டு போய்விட்டார்கள். சோதோமில் உள்ள எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு போய்விட்டார்கள். அப்போ லோத்து அங்கே தானே குடியிருக்காரு சோதோமில். அதனால் லோத்துக்குள்ள லோத்தையும் அவனையும் அவனுடைய பொருட்களையும் அவனுடைய மனைவி பிள்ளைகளையும் எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு போய்விட்டார்கள். இது வந்து யாருக்கு தெரியாது? ஆபிரகாமுக்கு தெரியாது. ஆபிரகாம் ஒரு தேசத்தில் இருக்கார், லோத்து சோதோம் கொமோராவில் இருக்கார். இதெல்லாம் பார்த்து ஒருத்தன் இந்த லோத்துக்கு வந்து யார் பெரியப்பா, அதாவது ஆபிரகாம் உடைய அண்ணன் மகன்தான் யார்? லோத்து. அப்போ சித்தப்பா. இது லோத்துடைய சித்தப்பாட்ட போய் இந்த விஷயத்தை சொல்லலாமே அப்படின்னு சொல்லி இந்த சோதோம் கொமோராவில் மக்களை எல்லாம் பிடிச்சு கொண்டு போகிறாங்க. பொருட்களை எல்லாம் பிடிச்சு கொண்டு போகும்போது ஒருத்தன் தப்பியோடி வந்து ஆபிரகாம், அப்பொழுது அவர் அபிரகாமாக இருக்கார், அதாவது ஆபிராம் அப்படி இருக்கார். இதை வந்து சொல்கிறாரு, இப்படி உங்கள் அண்ணனோட சகோதரனுடைய பையனுடைய பையனையும் எல்லாவற்றையும் கொண்டு போயிட்டாங்க இந்த ராஜாக்கள் வந்து அப்படின்னு சொன்ன உடனே ஆபிரகாமுக்கு வீரம் வந்துவிட்டது. ஆபிரகாம் விசுவாசத்தில் வல்லவர் என்று உங்களுக்கு தெரியும். ஆபிரகாம் விசுவாசத்திலே எல்லாருக்கும் தகப்பன் என்று உங்களுக்கு தெரியும். ஒரு போர் வீரர் என்று உங்களுக்கு தெரியுமா? விசுவாசத்தில் மட்டும் வீரன் கிடையாது ஆபிரகாம். யுத்தம் செய்வதில் அவர் வீரர். அவர் உடனே என்ன செய்தாராமா? அதை உங்களுக்கு வாசிக்கிறேன். 14:14 ஆதியாகமம். தன் சகோதரன் சிறையாக கொண்டு போகப்பட்டதை ஆபிராம் கேள்விப்பட்ட போது அவன் தன் வீட்டிலே பிறந்த கைப்பிடிந்தவர்களாகிய 318 ஆட்களுக்கும் ஆயுதம் தரிப்பித்து தான் எனும் ஊர் மட்டும் அவர்களை தொடர்ந்து 15 ரா காலத்திலே அவனும் அவன் வேலைக்காரரும் பிரிந்து பவுஞ்சிகளாய் அவர்கள் மேல் விழுந்து அவர்களை முறியடித்து தமஸ்குவுக்கு இடதுபுறமான ஓபார் மட்டும் துரத்தி 16 சகல பொருட்களையும் திருப்பி கொண்டு வந்தான். தன் சகோதரனாகிய லோத்துவையும் அவனுடைய பொருட்களையும் ஸ்திரீகளையும் ஜனங்களையும் திருப்பி கொண்டு வந்தான். அல்லேலூயா, அல்லேலூயா. தன்னோடு கூட தன்னுடைய வீட்டில் உள்ள 300 பேர் கைப்படிந்தவர்கள் அப்படின்னா திறமைசாலிகள், யுத்தம் செய்யக்கூடியவர்கள். 300 பேரை திரட்டுறாரு, திரட்டி எடுத்துகிட்டு போகிறாரு. எங்கே? சோதோம் கொமோராவுக்கு. என் சகோதரனுடைய பிள்ளையை எவன் கொண்டு போனான், அவன் எங்கே என்று தேடி விசுவாசத்தில் வல்லவனாகிய ஆபிரகாம் நம்முடைய விசுவாச தந்தை அங்கே போய் யுத்தம் செய்கின்றார். யுத்தம் செய்து லோத்துவையும் மனைவியையும் பிள்ளைகளையும் அவருக்கு உள்ள எல்லாவற்றையும் திருப்பி கொண்டு வந்தார். காரணம், தப்பி ஓடி வந்த ஒருவன் தான் இந்த மேட்ரை சொன்னான். அதுதான் நான் உங்களுக்கு வாசித்த ஆதியாகமம் 14வது அதிகாரம் 13வது வசனத்தில் தப்பி ஓடின ஒருவன். அந்த ராஜாக்கள் வந்து சோதோம் கொமோராவை கொள்ளையடிக்கும்போது ஒரே ஒருவன் தப்பி ஓடி வருகின்றான். லோத்துவை கொண்டு போய் விட்டார்கள். அவனுடைய சகோதரிடத்தில் சொல்லும்படி ஆபிராம் இடத்திலே வந்து சொன்னபோது இவர் போய் தன்னுடைய அண்ணன் பிள்ளையை காப்பாற்றி விட்டார். அல்லேலூயா. ஒருவன் தான் அருமையானவர்களே. லோத்து குடும்பம் சிறையாக்கப்பட்டு போய்விட்டார்கள், சிறையாகி விட்டார்கள். மனைவி பிள்ளைகள் போஜன பதார்த்தம் எதுவும் இல்லை, சிறையாகி விட்டார்கள். ஆனால் தப்பியோடி வந்த ஒருவனால் அந்த குடும்பம் ஆபிரகாம் மூலமாய் காக்கப்பட்டது. ஒரு நற்செய்தி, காப்பாற்றும் ஒரு செய்தி, காப்பாற்றும் ஒரு செய்தி வந்தது. ரெண்டாவது பாயிண்டாக ஒருவன், ஆதியாகமம் 22:20. இந்த காரியங்கள் நடந்த பின்பு ஒருவன் ஆபிரகாமினிடத்தில் வந்து மில்காளும் உன் சகோதரனாகிய நாகோருக்கு பிள்ளைகளை பெற்றாள். அவர்கள் யாரென்றால் முதற் பேரான ஊத்ஸ், அவன் தம்பியாகிய பூஸ், ஆபிரகாமுக்கு தகப்பனாகிய கேமுவேல், கேசேத், ஆசோ, பில்தாஸ், இத்லாப், பெத்துவேல் என்பவர்கள். பெத்துவேல் ரெபேக்காளை பெற்றான் என்று அறிவித்தான். எல்லா ஆண்களையும் சொல்லிக்கிட்டு வராரு.
சொல்லிக்கிட்டே வரும்போது ஆபிரகாமின் இடத்துல அவன் என்ன சொல்கிறான்? ஒருவன் வந்து, அதான் நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஒருவன் 20ஆம் வசனம், ஆதியாகமம் 22 20வது வசனம், ஒருவன் வந்து இப்படி வரிசையாக இப்படி நிறைய பேர் குழந்தை பெற்றுக்கிட்டு இருக்காங்க. அதில் பெத்துவேலுக்கு ஒரு பொண்ணு பிறந்திருக்கு, அந்த பொண்ணு பேர் ரெபேக்காள் என்று சொன்னார். இதை நான் முன்னாலே நான் ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட அந்த ரட்சிக்கப்பட்ட ஆரம்ப காலத்திலேயே ஒருத்தர் வந்து இதை சொல்லியிருக்கானே. அப்போ ஈசாக்குக்கு ரெபேக்காளை முன்குறித்து, ஈசாக்கு ஏற்கனவே பிறந்துட்டார், அதனால் ஆபிரகாம்னு பேர் வச்சாச்சு, ஈசாக்குன்னு பேர் வச்சாச்சு. இப்போ பொண்ணுக்கு என்ன செய்து எலியேசரு சொன்ன அந்த பொண்ணு இப்பொழுது இங்கே வருகின்றாள். அல்லேலூயா. எலியேசர் வந்து ரெபேக்காளை செலக்ட் பண்ணுறாரு ஆண்டவருடைய உதவியினால். ஆனால் அதுக்கு முன்னாலேயே தீர்க்க தரிசனம் என்று நான் சொல்லுகின்றேன். ஆபிரகாமிடத்திலே வந்து என்னதான் பெத்துவேலுக்கு ஒரு மகள் பிறந்திருக்கிறாள், அவள் பேரு ரெபேக்காள். அருமையானவர்களே, ஒரு நற்செய்தி வந்தது. இந்த பொண்ணு தான் உன்னுடைய அருமையான வாக்குத்தத்தத்தின் மகனாகிய ஈசாக்குடைய மனைவி என்று நற்செய்தி, தீர்க்க தரிசனம். பெண் இதான் உனக்கு என்று தானே ஒரு அறிவிப்பு. திடீரென்று வந்த நற்செய்தி, குழந்தை பிறந்திருக்கிறது, பெயர் ரெபேக்காள், உனக்கு மகன் பிறந்திருக்கின்றான், பெயர் ஈசாக். அல்லேலூயா. அருமையானவர்களே, உங்களுக்கு இப்படி ஒரு செய்தி வரும், உங்களுக்கு செய்தி வரும். அந்த விசுவாசத்தோடு தான் இந்த செய்தியை நான் எடுத்திருக்கின்றேன். உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் ஏங்கிக் கொண்டு இருக்கின்ற திருமண காரியத்துக்காக ஒருவன் வருவான், ஒருவன் வருவான். இல்லை ஒரு பயோடாட்டா வரும், இல்லை ஒரு ஃபோட்டோ வரும், இல்லை ஒரு கொரியர் வரும், ஏதோ ஒரு நற்செய்தி. உங்கள் பிள்ளைக்கு ஒரு வேலை வரும், உங்களுக்கு ஒரு ப்ரமோஷன் வரும், உங்களுக்கு ஒரு 100க்கு 100 மதிப்பெண்கள் வரும், உங்கள் இன்டர்வியூவில் நீங்கள் ஜெயிச்சிட்டீங்க, உங்களுக்கு அப்பாயின்மெண்ட்டுன்னு வரும், உங்களுக்கு ஒரு பெரிய கிஃப்ட்டு வரும். ஒருவன் நிறைய பேர் கொண்டு வர வேண்டாம், ஒரே ஒரு ஆளால் எல்லாவற்றையும் செய்யக்கூடிய வல்லவர் இயேசு கிறிஸ்து. ஆபிரகாமுக்கு அன்னைக்கே சொல்லிட்டாங்க, என்னடா வரிசையாக ஆண்களை பற்றி சொல்லிக்கிட்டு இருந்தான், கடைசியில் பெத்துவேலுக்கு ரெபேக்காள் என்று ஒரு பெண் பிறந்திருக்கின்றார். அருமையானவர்களே, இந்த ரெபேக்காள் அப்பொழுதே ஆபிரகாம் இருதயத்தை பிடித்து விட்டாள், அங்கே ஒரு இடத்திலே வந்து விட்டாள். அதனால தான் ஆபிரகாம் தைரியமாக சொல்கிறார் எலியேசர்ட்ட, நீ போ, இந்த கானான் தேசத்தில் நீ பெண் எடுக்கக்கூடாது, என் சொந்த இந்த தேச கானானிய பெண்ணை நீ எடுக்கக்கூடாது, என் சொந்த தேசத்துக்கு நீ போ, அங்கே உனக்கு ஒரு பிள்ளை ஆயத்தமாகி இருக்கும். என் தேவனால், எந்த தேவனால் எனக்கு ஒரு பெண்ணு ஆயத்தமாகியிருக்கும், அந்த பெண்ணை நீ அழைத்து கொண்டு வா என்று அனுப்பினார். ஒருவன் வந்து சொன்னான், ரெபெக்காள் பெத்துவேலுக்கு ரெபெக்காள் பிறந்திருக்கின்றாள் என்று. அருமையானவர்களே, மணமகனை தேடிக்கொண்டு இருக்கின்றீர்களா? மணமகளை தேடிக்கொண்டு இருக்கின்றீர்களா? ஒரே ஒருவன் போதும் உங்களுக்கு நற்செய்தியை அறிவிக்க. உங்களுக்கு அப்பாயின்மெண்ட்டுக்கு ஒரே ஒருவன். எல்லா காரியத்துக்கும். உங்களுக்கு ஒரு வீடு வாங்கணுமா? ஒருத்தர் வந்து சொல்வார், இங்கே ஒரு வீடு இருக்குது. ஒரு வயல் வாங்கணுமா? இங்கே ஒரு வயல் இருக்குது. இங்கே நீங்கள் ஒரு கம்பெனி வாங்கணுமா? இங்கே ஒரு கம்பெனி இருக்குது. நீங்கள் நிறைய ஏக்கரில் இடம் வாங்கணுமா? இங்கே இருக்குது, இங்கே இருக்குது. உங்களுக்கு என்ன வேணும்? ஒருவன் வருவான். அருமையானவர்களே, நீங்கள் வெயிட்டிங்கில் இருங்க, நீங்கள் காத்திருங்க, உங்களுக்கு ஒரு நற்செய்தி சீக்கிரமாய் வரும். பெத்துவேலுக்கு பிறந்த ரெபெக்காளை பற்றி முன்னறிவின்படி தேவன் ஆபிரகாமுக்கு அந்த நற்செய்தியை அனுப்பினார். உங்களுக்கும் நற்செய்தி கண்டிப்பாக வரும். ஒரு நாள் இல்லை, வந்து கொண்டே இருக்கும். உங்களுடைய தலைமுறைக்கும் வரும். உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களுக்கும் வரும், உங்கள் பிள்ளைகளுக்கும் வரும், பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கு வரும். மூன்றாம் நான்காம் தலைமுறை மட்டும் இல்லை, 1000 தலைமுறை. அல்லேலூயா. 1000 தலைமுறைக்கும் ஆசீர்வதிக்கிற ஆண்டவர், அப்படி வருகை மட்டும் நம்மை பாதுகாக்கிற ஆண்டவர். லோத்து குடும்பத்தை ஒரே ஒருவன் வந்து சொன்னான். அவன் லோத்து அப்புறம் கேட்டிருப்பான்ல, எப்படி உனக்கு தெரியும் இந்த 5 ராஜாக்கள் வந்து, இந்த ராஜாக்கள் வந்து இப்படி சோதோமை பிடிச்சிட்டாங்க, என்னையும் கொண்டு போயிட்டாங்க, எல்லாமே உனக்கு எப்படி தெரியும், நீ வந்து எங்களை காப்பாற்றிட்டிய அப்படின்னு சொல்லியிருப்பார். கேட்டிருப்பார்ல லோத்து ஆபிரகாம் இடத்துல. அதுக்கு ஆபிரகாம் என்ன சொன்னார்? ஒருத்தன் வந்து சொன்னாப்பா, ஒருவன். அல்லேலூயா. இன்றைக்கும் ஒரே ஒருவர் போதும் என்று உங்களுக்கு நான் சொல்லி கொண்டு இருக்கின்றேன். நீங்கள் கர்த்தரோடு இருக்க வேண்டும், நீங்கள் அவரோடு வாழ வேண்டும், அவருக்காக ஜீவிக்க வேண்டும், அவரோடு பேசிக்கொண்டு இருங்கள். ஒருவன் வருவான், வந்து உங்களுக்கு ஒரு நற்செய்தியை அறிவிப்பான். மூன்றாவது பாயிண்ட்டு, முதல் பாயிண்ட்டு, லோத்துவை காப்பாற்றுவதற்கு ஒரு நற்செய்தியை ஒருவன் கொண்டு வந்தான். இரண்டாவது பாயிண்ட்டு, ரெபெக்காள் ஈசாக்குக்கு தான் மனைவி, ஆபிரகாமுக்கு மருமகள் என்று சொல்ல ஒருவன் வந்து பெத்துவேலுக்கு ரெபெக்காள் பிறந்திருக்கிறாள் என்று சொன்னார். மூன்றாவது பாயிண்டாக 1 சாமுவேல் 23:27. அந்த சமயத்தில் ஒரு ஆள் சவுலிடத்தில் வந்து, நீர் சீக்கிரமாய் வாரும், பெலிஸ்தர் தேசத்தின் மேல் படையெடுத்திருக்கிறார்கள் என்றான். 28. அதனால் சவுல் தாவீதை பின் தொடருகிறதை விட்டு திரும்பி பெலிஸ்தரை எதிர்க்கும்படி போனான். ஆதலால் அவ்விடத்துக்கு சேலா அமாலிகோத் என்று பெயரிட்டார்கள்.
29. தாவீது அவ்விடத்தை விட்டு புறப்பட்டு என்கேதியில் உள்ள அரணான இடங்களில் தங்கினான். தாவீதை பிடிப்பதற்காக, தாவீது ராஜாவை பிடிப்பதற்காக சவுல் ராஜா போராடி கொண்டு வருகின்றார். 19வது வசனத்தில் 1 சாமுவேல் 23:19 ஒரு அரணிப்பான இடத்திலே தாவீது ஒளிந்து கொண்டு இருக்கின்றான் என்று ஒரு செய்தி வருகின்றது சவுலுக்கு. உடனே நாங்கள் போய் பிடிச்சிட்டு வரோம் சொல்கிறாங்க. நான் இதை வாசிக்க பாருங்க. 1 சாமுவேல் 23:20. இப்போது ராஜாவே, நீர் உம்முடைய மன விருப்பத்தின்படி இறங்கி வாரும், அவனை ராஜாவின் கையில் ஒப்பு கொடுக்க எங்களால் ஆகும். சவுல் ராஜாட்ட தாவீதை ஒப்பு கொடுக்க எங்களால் ஆகும் என்று ஒருத்தர் பேசுகிறான். எங்களால் ஆகும், நாங்கள் நிறைய பேர் இருக்கோம், நாங்கள் தாவீது ராஜாவை பிடிச்சி உங்ககிட்ட கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்கிறான். அப்போ 1 சாமுவேல் 23 அதிகாரத்தில் அதுக்கு அவர் சொல்கிறார், அதற்கு சவுல், நீங்கள் என்மேல் தயை வைத்ததினாலே கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீர்களாக. கர்த்தரோடைய ஐக்கியமே இல்லையே, சவுலுக்கும் கர்த்தருக்கும் ஐக்கியம் இல்லையே, எப்படி நீ கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படுவாய் என்று சொல்ல முடியும்? உன்னிடமிருந்து நீ பொறாமை நிறைந்தவன், நீ பொறாமை நிறைந்தவன், உன்னிடத்தில் என்னுடைய மகனாகிய தாசனாகிய அபிஷேகம் பண்ணப்பட்ட தாவீதை உன் கையில் நான் ஒப்பு கொடுப்பேனோ என்று கர்த்தர் நினைக்கின்றார். அடுத்து நீங்கள் 23வது அதிகாரம் 22வது வசனத்தை வாசிங்க. நீங்கள் போய் அவன் கால் நடமாடுகிற இடத்தை பார்த்து அங்கே அவனை கண்டவன் யார் என்பதையும் இன்னும் நன்றாய் விசாரித்து அறியுங்கள், அவன் மகா தந்திரவாதி என்று எனக்கு தெரிய வந்தது. யாரை பார்த்து யார் சொல்கிறது? தாவீது ராஜா சந்ததியில் ஏசப்பா பிறந்தாங்க. தாவீது கர்த்தருக்கு மிகவும் பிரியமானவர், நல்லவர், நல்லவர் தாவீது. ஆண்டவரை ஆடுகளை மேய்த்தாலும் தேவன் அவரை அரசனாய் மாற்றினார். அதுக்கு ஒரு ரீசன் இருக்கும்ல. இருதயத்தில் பக்தியாக இருந்திருப்பார் இல்லை, பிறருடைய பொருளுக்கு ஆசைப்பட்டிருக்க மாட்டார்ல, அண்ணமாரெல்லாம் அடிமையாக வைத்திருந்தாலும் பொறுமையோடு இருந்தார்ல. அதெல்லாம் தேவன் பார்ப்பாங்கல்ல. இன்றைக்கு நம்மையும் பார்க்குறார். யாரெல்லாம் நம்மளை அடிமைப்படுத்துகிறா, யாரெல்லாம் நம்மளை அற்பமாக நினைக்கிறா, எல்லாம் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஆண்டவர் ஒன்றொன்றுக்கு ஒரு கணக்கு வச்சிருப்பார். ஏற்ற நேரம் வரும்போது உங்களை உயர்த்துவார். அருமையானவர்களே, இந்த ஆண்டவரை போல, இந்த தெய்வத்தை போல நமக்கு வேற தெய்வம் இல்லை. வேதம் சொல்லுகிறது, இஸ்ரவேலே நீ பாக்கியவான் என்று சொல்லுகிறது. கர்த்தரை தங்களுக்கு தெய்வமாக கொண்ட ஜனம் பாக்கியம் உள்ளது. இவ்விதமான கர்த்தரை இவ்வளவு சமீபமாய் பெற்ற வேறே பெரிய ஜாதி எது? நீ பாக்கியம் உள்ளவன், நீ கர்த்தரை தெய்வமாய் கொண்டிருக்கிறாய். பிரமாணங்களின்படி மாத்திரம் நடக்க வேண்டும். நாம் கர்த்தருடைய சட்டத்தின்படி நடக்க வேண்டும். இந்த வேதத்தின்படி நம்ம வாழ வேண்டும். பொது நலம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். பிறர் நலம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். சுயநலம் அற்றவர்களாக இருக்க வேண்டும். இந்த காலத்தில் சுயநலம் எல்லாருக்குமே சுயநலம் தான்.
அதான் மகாத்மா காந்திக்கு வந்து ஏதோ ஒரு பீரங்கி வண்டி வந்துச்சாமா. நான் வந்து அது நியூஸில் கேட்டேன். அதே அந்த வண்டி மகாத்மா காந்திக்கு பிறகு அன்னை தெரேசால் அம்மாவுக்கு தான் வந்துச்சாமா. ஏன்னா அன்னை தெரேசா அவங்க எப்படிப்பட்டவங்க, அவங்க வந்து சிஸ்டர் தான். சிஸ்டராக இருந்து அவங்க மதரானாங்க. அந்த மதருடைய இருதயத்தில் சுயநலம் அற்றவர்களாக இருந்தார்கள், பிறர் நலத்திலே கண்ணோட்டமாக இருந்தார்கள். அதனால் அவங்க இந்த பூமியிலே உயர்த்தப்பட்டாங்க, இந்த ராஜ்யத்திலே இங்கே இருக்காங்க. இந்த காலங்களிலே சுயநலம் அற்றவர்களாய் நாம் இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்ம வாழ்க்கையில் உயர்வு வந்துடும். இங்கே சவுல் ராஜாவுக்கு பிறர் நலம் இல்லை, பொறாமை கொண்டவராய் அவர் தாவீதை கொல்ல நினைத்தார். அவர் சொல்கிறார், அவன் காலு தடத்தை பாருங்க, கால் தடத்தை பாருங்க, அந்த தாவீது வந்து ரொம்ப தந்திரவாதி பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி கொடுக்காரு. உன்னுடைய பிளான் தோற்று போயிட்டுல, உன்னுடைய இந்த பொல்லாத வார்த்தை உனக்கு அதமாய் போயிட்டுல, அதேபடி நடக்கலைல்ல. தாவீது தந்திரவாதி இல்லைல்ல, உனக்காக யுத்தத்தில் கோலியாத்துக்கு முன்பாக தன் உயிரை பணைய வச்சு, சிறுவன் நீ தானே சொன்ன, நீ சிறுவன், அவனும் கோலியாத்தோ இளவயது முதல் வீரன், நீ சிறுவன், சிவந்த மேனியும் அழகிய கண்களும் நல்ல ரூபமும் உடைய ஒரு இளைஞன், நீ இவனை மேற்கொள்ள உன்னால் இயலாது என்று சொன்ன, உன் வாயினால் தான் சொன்ன. அவன் தானே அந்த கோலியாத்தை முறியடித்தான், உங்களை பயங்காட்டினவன், உங்களை கலங்கடிச்சவனை இந்த சிறுவன் தானே கொன்றான். அவன் எப்படி தந்திரவாதியாக இருக்க முடியும்? இஸ்ரவேலை காப்பாற்றினவர் தாவீது ராஜாவை கொண்டு தேவன் காப்பாற்றினாரே, அவனை நீ தந்திரவாதின்னு சொல்லலாமா? இது நம்ம யாரை இப்படி பேசிகிட்டு இருக்கோம்? இதுக்கு நான் என்ன பேர் வச்சுருக்கேன் அப்படின்னா கிரிமினல். கிரிமினல் மைண்டு சொல்லுவாங்க தெரியுமா? அவங்கெல்லாம் கிரிமினல் மைண்டு அப்படிம்பாங்க. கிரிமினல்னால் என்னது? சிவில்னா என்ன? சிவில்னா சிவில் என்ஜினியர் சொல்லுவாங்க, அவங்க கட்டடங்கள் கட்டுறவங்க. அதே மாதிரி கிரிமினல் அப்படிங்கிறவங்க வந்து உயிர் சண்டை போடுவாங்களே, சண்டை செய்கிறவங்கள அதுக்கு வக்கீல் வழக்காடுவாங்க, அந்த வக்கீல் கிரிமினல். அந்த மாதிரி கொண்டு வராரு சவுல் ராஜா தாவீது ராஜாவை. ஆனால் ஜெயிக்கலை, அவன் மிக தந்திரவாதி, அவன் காலி எங்கே நடக்குன்னு பாரு. ஆனால் அது முடியலை. மிக சீக்கிரமாக 23 வசனம், அவன் ஒளித்து கொண்டு இருக்கும் எல்லா மறைவிடங்களையும் பார்த்தறிந்து கொண்டு நிச்சய செய்தி எனக்கு கொண்டு வாங்க, அப்பொழுது நான் உங்களோட கூட வந்து அவன் தேசத்தில் இருந்தால் யூதாவில் இருக்கிற சகல ஆயிரங்களுக்குள்ளும் அவனை தேடி போவேன் என்றான். ஆனால் முடியலை. வனாந்தரத்தில் எங்கும் அலைகிறார்கள், முடியலை, பின் தொடர்கிறார்கள்.
25ஆம் வசனம் வாசிக்கிறேன். 1 சாமுவேல் 23:25. நீங்கள் இது நல்லா கரெக்டாக கேட்டிங்கன்னா நல்ல ஒரு நிஜமாக நடந்தது. உங்கள் வாழ்க்கையிலும் தேவன் உங்களை காப்பாற்றுவார். நீங்கள் தாவீதை போல இருக்க வேண்டும், கர்த்தரோடு இருக்க வேண்டும். 25, சவுலும் அவன் மனுஷரும் தாவீதை தேட வருகிறார்கள் என்று அவனுக்கு அறிவிக்கப்பட்ட போது அவன் கன்மலையிலிருந்து இறங்கி மாகோன் வனாந்தரத்திலே தங்கினான். அதை சவுல் கேள்விப்பட்டு மாகோன் வனாந்தரத்திலே தாவீதை பின் தொடர்ந்தான். தாவீதை பின் தொடர்கிறான். எங்க இருக்கான்னு அலையிறான். ஒரு சின்ன பையன், உனக்கு மருமகன் தானே, மகளை கட்டி கொடுத்துருக்கல, அது கூட தெரியல. குடும்பத்தில் நம்ம எப்படி இருக்கோம், எல்லார்ட்டையும் எப்படி பழகுறோம், சொந்தம் தானே, உன் பொண்ணு தானே, உன் பையன் தானே, உன் மருமகன் தானே, உங்கள் அக்கா தானே, உன் தங்கச்சி தானே, என்ன உங்கள் அத்தை மகன் தானே, உங்கள் அத்தை மகன் தானே, எல்லாம் ஒன்றா தானே படித்தோம். நம்ம ஒன்றா படித்தவங்க இல்லை, நம்ம ஒன்றா ஒரே சபையில் இருக்கிறவங்க இல்லை, நம்ம எல்லோரும் ஒரே ஆலயத்துக்கு போகிறவங்க இல்லை, நம்ம எல்லோரும் ஒன்றா ஊழியம் செய்கிறவங்க இல்லை. நமக்குள்ளே பிரிவினை வரலாமா? பிரிவினை வரலாமா? வரக்கூடாது இல்லை, வரக்கூடாது. இப்போதான் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். அருமையானவர்களே, கர்த்தர் நம்மை வழி நடத்துவார். இப்போ காலி எங்கெல்லாம் இடம் தெரியுதோ அங்கெல்லாம் போங்க, நான் தேடி அவனை கண்டுபிடிப்பேன் என்று அவர் சொல்லுகின்றார். ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா 26, சவுல் மலையின் மேல் இந்த பக்கத்திலும் தாவீதும் அவர் மனுஷரும் மலையின் அந்த பக்கத்திலும் நடந்தார்கள். சவுலுக்கு தப்பி போக தாவீது தீவிரித்த போது சவுலும் அவன் மனுஷரும் தாவீதையும் அவன் மனுஷரையும் பிடிக்கத்தக்கதாய் அவர்களை வளைந்து கொண்டார்கள். நான் ஒரு பரிதாபம் உங்களுக்கு பார்க்க, இந்த வசனத்தை பார்க்கும்போது உங்களுக்கு பரிதாபமாக தெரியும். 1 சாமுவேல் 23:26 சவுலுடைய மனுஷர் எல்லாரும் சேர்ந்து தாவீதை அப்படியே வளைந்து கொண்டார்கள். வளைந்து கொண்டார்கள். தாவீது அவனோடு கூட கொஞ்சம் பேர் இருக்காங்க, வளைந்து கொண்டார்கள். எப்போ என்ன நடக்கும்னு தெரியாத சுச்சுவேஷனில். 27வது வசனத்தை உங்களுக்கு நான் இப்போ தான் நம்ம கருத்து வசனத்துக்கு மைய பொருளுக்கு வாரோம். 27, அந்த சமயத்தில் ஸ்பாட் இம்மிடியட்லி ஒரு ஆள் சவுலினிடத்தில் வந்து, நீர் சீக்கிரமாய் வாரும், பெலிஸ்தர் தேசத்தின் மேல் படையெடுத்து வந்திருக்கிறார்கள் என்றான். ஒருத்தன் வந்தானே, ஒரு ஆள் வந்தானே. அந்த ஆள் என்ன சொன்னான் தெரியுமா? என்னெல்லாம் சொல்லியிருப்பான் நம்ம கற்பனையில். ஆனால் அவர் என்ன சொல்கிறாருன்னா, பெலிஸ்தர் படையெடுத்து வந்திருக்காங்க, நீங்கள் என்ன இங்கே நின்றுட்டு இருக்கீங்க அப்படின்னு. பெலிஸ்தர் நாட்டுக்குள்ளே வந்து நாட்டை கைப்பற்றியிருப்பானே, நீ ஒரு ஆளை தேடி இங்கே நிற்கிய, என்ன ராஜாவே நீங்கள்? ஒரு தாவீது சின்ன பையன், அவனை தேடி நீங்கள் இப்படி நாட்டையே விட்டுட்டு வந்திருக்கீங்களே. அங்கே பாருங்கள், பெலிஸ்தர் வந்துட்டாங்க நம்ம நாட்டை பிடிக்கிறதுக்குன்னு. உடனே அடுத்த வசனம் வாசிக்கிறேன். 1 சாமுவேல் 23:28. அதனால் சவுல் தாவீதை பின் தொடர்கிறதை விட்டு திரும்பி பெலிஸ்தரை எதிர்க்கும்படி போனான். ஆதலால் அவ்விடத்துக்கு பெயர் வந்துச்சு சேலா என்று.
ஒரே ஒரு ஆள் தான். ஒரு ஆள் வந்து சொல்கிறார், அது யாராக தான் இருக்கும்? நான் நினைக்கிறேன் கர்த்தர் அனுப்பின தேவ தூதனாக இருக்குமோ? ஐயோ, பெலிஸ்தர் வந்து விட்டார்கள் நாட்டை பிடிக்கிறதுக்கு, இன்னும் ஒரு மனசுல தேடிக்கிட்டு இருக்க, ஓடு ஓடு, திசையை திருப்புறார். எப்போ காயை நவிட்டணும்னு அவருக்கு தெரியும். எந்த சமயத்தில் தன்னுடைய பிள்ளையை காப்பாற்ற வேண்டும் என்று அவருக்கு தெரியும். ஒரு ஆள் போதும் அருமையானவர்களே, உங்களை காப்பாற்ற, உங்கள் கணவனை காப்பாற்ற, உங்கள் மனைவியை காப்பாற்ற, உங்களுடைய பிள்ளைகளை காப்பாற்ற, உங்களுடைய பேரம்பேத்திகளை, மருமக்களை, உங்களுடைய குடும்பங்களை, உங்களுடைய சொத்து சுகங்களை, உங்களுடைய செல்வங்களை யாரும் ஏமாற்றாதபடிக்கு உங்களை பாதுகாக்க உங்களுக்கு ஒரு நபர் போதும் என்று உங்களுக்கு நான் சொல்லி கொண்டிருக்கின்றேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஒரு நபர் போதும். பயப்படாதீங்க, பயப்படாதீங்க. தேவன் நல்லவர். நம்ம ஆண்டவர் ரொம்ப நல்லவர். ஒரு சமயத்தில் ஒருவன் வந்து அபிராமின் இடத்துல லோத்துவை காப்பாற்றும்படி ஒரு நற்செய்தியை கொண்டு வந்தான். பெத்துவேலின் மகள் ரெபெக்காள் பிறந்திருக்கிறாள், இதுதான் ஈசாக்கு பெண் என்று முன்னறிவிக்கிற ஒரு தீர்க்க தரிசனம் வந்தது. மூன்றாவது பாயிண்டாக சவுலும் அவனுடைய மனிதரும் தாவீதை வளைந்து கொண்டு நெருக்கி கொண்டு பிடிக்க வேண்டிய அந்த சிச்சுவேஷனில் ஒரு ஆள் வந்து, பெலிஸ்தர் வந்து விட்டார்கள், ஓடி பெலிஸ்தரை போய் தேடு, இவனை விட்டுவிடு என்று சொல்லும்படி தேவன் அனுகிரகம் பண்ணினார். தேவன் அனுகிரகம் பண்ணினால் யார் தடுக்க முடியாது. தேவனை மாத்திரம் பிடிச்சுக்கோங்க. அப்பா அப்பா நீங்கள் தான்ப்பா, நீங்கள் தான் பிடிச்சிக்கோங்க. ஆண்டவரை பிடிச்சிக்கோங்க, அவரை சார்ந்து கொள்ளுங்க, அவரை மாத்திரம் நம்பி இருங்க. ஆண்டவரை என்னை காப்பாற்றும், உம்மால் ஆகும், எல்லாம் ஆகும், நீர் ஒரு வார்த்தை சொன்னால் போதும் என்று அவரை பற்றி கொள்ளும்போது அவர் நம்மை கண்டிப்பாக காப்பாற்ற வலிமையுள்ளவராக இருக்கின்றார். அவருடைய சமூகத்தை நோக்கி பார்ப்போம். அவர் நமக்காக எல்லாம் செய்வார். யோசனையில் பெரியவரே ஆராதனை ஆராதனை, செயல்களிலே வல்லவரே ஆராதனை ஆராதனை, ஓசன்னா உன்னத தேவனே, ஓசன்னா ஓசன்னா ஓசன்னா. இல்லை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, உமக்கு நன்றிப்பா, நன்றி தகப்பனே. ஒரு நபர் போதும் எங்கள் குடும்பங்களை காப்பாற்ற, எங்கள் கோத்திரங்களை காப்பாற்ற, எங்கள் பிள்ளைகளுக்கு திருமணம் நடக்க, எங்கள் பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்க, எங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல சுகம்பலன் கிடைக்க, தீர்க்க ஆயுசு கிடைக்க ஒரே ஒரு நபரை நீர் அனுப்பினால் போதும். நன்றி ஏசப்பா. அது நீங்களே எங்களுக்கு போதும். இயேசு மட்டும் போதும், இயேசு மட்டும் போதும். இயேசுவே ஸ்தோத்திரம். நீங்களே எங்களை எங்கள் குடும்பங்களையும் காப்பாற்ற ஆட்களை அனுப்புகிறவர், தூதர்களை அனுப்புகிறவர், மனிதர்களை அனுப்புகிறவர், தீர்க்கதரிசிகளை அனுப்புகிறவர், ஊழியக்காரர்களை அனுப்புகிறவர். தகப்பனே, காகத்தை கூட அனுப்புவீர், புறாவை கூட அனுப்புவீர், கழுதையை கூட அனுப்புவீர், யாரையும் அனுப்புவீர். எவராலும் தம்முடைய பிள்ளைகளை காப்பாற்ற உம்மால் ஆகும், உம்மால் ஆகும். உமக்கே ஸ்தோத்திரம். நன்றிப்பா. எங்களையும் காப்பாற்றுங்க. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கின்றேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். God bless.